ஏடி ஏடி, கொஞ்சம் காபி கொண்டு வாடி.
காப்பி வேணுமா? காப்பிக்கு எங்க போக?
ஓட்ட யாரடி கேட்டா? உள்ள ஒரு குண்டு சிரிக்கி இருக்காள், அவட்ட கேட்டேன்.
ஏம்மா மைனி அப்படி சொல்லாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
ஆமா, பெரிய மைனி, ஒரு வேலை பார்க்க மாட்டா, அவளை மைனி நோய் நீ பா போடி.
பாவம் மைனி நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு இருக்கு.
ஆத்தி, என் மண்டையை உடைச்சிட்டாளுக.
மைனி என்ன மைனி பண்ணிக்கிறீங்க? அம்மா மண்டையில போய் அடிச்சுக்கிருக்கீங்க.
ஐயோ அத்தை மன்னிச்சிருங்க, நீங்கன்னு தெரியாம நான் அடிச்சிட்டேன். என் மகன் தான் உட்காந்துருக்கான்னு நினைச்சு மகனை அடிக்கிறேன்னு நினைச்சு உங்களை அடிச்சிட்டேன். ஏண்டி உன் மவன் ஆம்பளைக்கு நான் பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாம இருக்க? எத்த இல்லத்த, நீங்களும் மொட்டை என் மகனும் மொட்டையா, அதான் எனக்கு தெரியலத்த. வயசாயிடுச்சு, எனக்கு தான் கண்ணு தெரியாது. எருமை மாடு மாதிரி தான் இருக்க, உனக்கு மாடி கண்ணு தெரியாம இருக்கு. தெரிய மாட்டேங்குது வர வர என்னன்னே தரல. சரி காப்பி கேட்டுட்டு காப்பி கொண்டு வாடி முத போடி. காப்பி தூள் இல்லத்த. சரி வெறும் பால் நாள் காய்ச்சி கொண்டு வாடி போடி. பால்காரருக்கு ஒரு வாரமா கடன் காசு கொடுக்கல, பால் கொண்டு வரல. ஏடி வெறும் தண்ணியில என்னத்தையா கலக்கினாலும் கொண்டு வாடி. ஏத்த தண்ணி வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு வீட்டுல தண்ணியும் இல்லத்த. ஏடி என்னத்தையாவது கலந்து கொண்டு வாடி. விஷத்தனா கலக்கி கொண்டு வராத்த. எதுக்குமே காசு இல்லையா, ஆனா அந்த விஷம் வாங்குறதுக்கு மட்டும் இவளுக்கு காசு வந்துருதுமா.